மொத்தம் எவ்வளோ இடம்ண்ணா? ரெண்டு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குமா, பத்து சென்ட் இருக்குமா? தண்ணி பாருங்கள் சார், அப்படியே கிணற பாருங்கள் சார், அருமையான கிணறு தண்ணி. தண்ணி வளமான இடம், நல்ல விவசாயத்துக்கு நல்ல உகந்த இடம். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஃபோன்லேயே கேட்குறீங்க, இடமே பார்க்காம. நீங்கள் நிறைய மிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இடம் பார்ப்பதற்கு நம்மளிடம் வாருங்கள், இடத்தை பார்த்து விட்டு முடிவு செய்யுங்கள். அப்படியே பாருங்கள் சார், நல்ல விவசாயம்.